அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு 2025 நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும், ராகு கேது பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்ன்றத பார்க்க போறோங்க. 2025 மே மாசம் 15ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதே மே மாசம் 18ஆம் தேதி ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. மே மாசத்துக்கு பிறகு தனுசு ராசிக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். உங்க ராசிநாதனுடைய பெயர்ச்சியே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்ய போகுது. எல்லாருக்கும், எல்லா ராசிக்கும் நம்ம குரு பெயர்ச்சி பார்க்கிறோம். இந்த தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அந்த குரு பகவானே தான் ராசி அதிபதி. சுபகிரகம், உலக மக்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம், தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், குழந்தையை கொடுக்கக்கூடிய கிரகம், பேரு புகழை கொடுக்கக்கூடிய கிரகம், ஏகப்பட்ட 1000 நன்மைகளை கொண்டது குரு பகவான். அவருடைய பார்வை 1000 நன்மைகளை கொண்டிருக்கு. அவருடைய காரகத்துவம் 1000 நன்மைகளை கொண்டிருக்கு. அப்பேற்பட்ட குரு பகவான் கடந்த காலத்துல உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்தாருங்க. நீங்க நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணீங்க. உங்களுக்கு மெயினே குரு பகவான் தான். உங்களுக்கு குரு பகவான் நல்லா இருந்தாங்கன்னா நீங்க சூப்பரா இருப்பீங்க. உங்க ராசிக்கும் குருவுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. கடந்த காலத்துல ஏழரை சனியில ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, ரொம்ப அவஸ்தைப்பட்டீங்க. 2014ல இருந்து 2025 22 வரைக்கும் ஏழரை சனியில ரொம்ப கஷ்டப்பட்டு 22க்கு மேலதான் வாழ்க்கையில படிப்படியாக கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் தான் நல்ல ஒரு வாழ்க்கையில சில மாற்றங்கள், முன்னேற்றம், வளர்ச்சி இதெல்லாம் இருந்தது. அது வந்துன்னு இருக்கும்போது ஒரு தடை போன வருஷம், இன்னமும் அந்த தடையில தான் இருக்கீங்க. மே மாசம் 15ஆம் தேதி தான் அந்த தடை மாறுது. குரு பகவான் உங்க ராசிக்கு 6ல மறைஞ்சிட்டாருங்க. அதுல நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாங்க. என்னென்ன பிரச்சனை நான் சொல்றேன். பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஹெல்த் இஷ்யூஸ். வயசான தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ்ல ஃபேஸ் பண்ணாங்க. நிறைய பேருக்கு ஆபரேஷன் கூட நடந்தது. நிறைய பேருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டது. நிறைய பேருக்கு பண கஷ்டம் ஏற்பட்டது. நிறைய பேருக்கு கடன் ஏற்பட்டது, தேவையில்லாத கடன் ஏற்பட்டது. எல்லாத்துக்கும் மேல நிறைய பேருக்கு வம்பு வழக்கு ஏற்பட்டது. நல்லா இப்போ நான் இந்த வீடியோல சொல்றேன், யோசனை பண்ணி பாருங்க. கடந்த ஒரு வருஷமா உங்களுக்கு ஏதோ ஒரு பவர் கம்மியான மாதிரி உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். யோசனை பண்ணி பாருங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கதை வேற, போன ஜூன் மாசத்துக்கு முன்னாடி இருந்த கதை வேற. ஏன்னா ஒரு குரு பகவான் 5ல இருந்தாரு, உங்க ராசியை பார்த்துன்னு இருந்தாரு, ஜாலியா இருந்தீங்க. மே மாசத்துக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆன பிறகு உங்க கதை மாறிச்சு. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பவர் குறைஞ்சா மாதிரி வாழ்க்கையில போன அக்டோபர் மாசத்துக்கு பிறகு நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணீங்க, நிறைய இன்னல்களை நீங்க ஃபேஸ் பண்ணீங்க.
சில பேர் ரொம்ப கடன்ல மாட்டினாங்க, சில பேர் தேவையில்லாத அவமானங்களையும் சந்திச்சாங்க, சில பேருக்கு கடனை கட்ட முடியாம ரொம்ப அவஸ்தைப்பட்டீங்க. இப்போ உங்க ராசிநாதன் குரு பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து உங்க ராசியை பார்க்க போறார். உங்க ராசி தான் மூலத்திரிகோண ராசி. குரு பகவானுக்கு மூலத்திரிகோண ராசி. அந்த ராசியை பார்க்கறது மிகப்பெரிய, திருப்பி மே மாசம் 15ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு ஒரு பவர் வந்த மாதிரி இருக்கும், ஃபீல் பண்ணுவீங்க. 15 டேஸ்ல இதை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க பாருங்க. அதை ஃபீல் பண்ணிட்டு வந்து கமெண்ட் போடுங்க. ஒரு திருப்பி ஒரு இழந்த ஒரு பவர் கிடைச்ச மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டதோ, கடன் பிரச்சனையா, கணவன் மனைவிக்கு பிரச்சனையா, தொழில பிரச்சனையா, வேலையில பிரச்சனையா, வேலையில இப்ப நிறைய பேருக்கு ஏற்பட்டது, தொழில பிரச்சனை ஏற்பட்டது, வம்பு வழக்கு ஏற்பட்டது, கோர்ட்டு கேஸ் ஏற்பட்டது, தேவையில்லாத பஞ்சாயத்து, பக்கத்து வீட்டுக்காரங்களோட பிரச்சனை, முக்கியமா பணம் பிரச்சனை, ஹெல்த் பிரச்சனை எல்லாம் ஏற்பட்டது பாருங்க. மே மாசத்துக்கு மேல படிப்படியாக விலகும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், உங்க ராசியை குரு பாக்குறதால திருமணம் நடக்கும். இவ்வளவு நாள் கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஏதாவது ஒரு சுபிக்ஷமான விஷயங்கள் வீட்டுல நடக்கும். சந்தோஷமான நிகழ்வுகள் வீட்டுல நடக்கும். நல்ல காசு வரும். பிசினஸ்ல இருந்து நல்ல காசு வரும், வேலையில இருந்து நல்ல காசு வரும். சம்பாதிக்க இடத்துல இருந்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். காதல் பண்ணின்னு இருந்தீங்கன்னா காதல் கை கூடும். பெண்களால நன்மையும் ஏற்படும், கெட்டதும் ஏற்படும். ஒரு பக்கம் பார்த்தா நன்மை ஏற்படும், ஒரு பக்கம் பார்த்தா கெட்டது ஏற்படும். குரு பகவான் உங்க லாபஸ்தானத்தை பார்க்கிறார். நல்ல பண வரவு. உங்க ஜாதகம் வலுவா இருந்து உங்களுக்கு தசாபுக்தி வலுவா இருந்ததுன்னா பணம் சூப்பரா கிடைக்கும். எப்பவுமே தசாபுக்தி நன்றாக இருந்தது என்றால் நடக்கக்கூடிய கோச்சாரம் உங்களுக்கு நன்மையை செய்யும், நன்மையை இன்னும் கூடுதலா செய்யும். தசாபுக்தி நன்றாக இல்லை, மோசமா இருக்கு, பேட் கண்டிஷன்ல இருக்கு, கோச்சாரத்துல இருக்கிற கெட்டது மட்டும் நடக்கும். நிறைய பேரு இன்னும் 2 மாசம் கழிச்சு வந்து பாருங்க, நம்ம ஏதாச்சும் ஒரு கோச்சார பலன் போட்டிருந்தோம்னா கீழே வந்து கமெண்ட் போடுவாங்க, நல்லா ஆஹா ஓஹோன்னு சொல்றீங்க, ஆனா எனக்கு கெட்டது மட்டும்தான் நடக்குதுன்னுவாங்க. அது காரணம் இதுதான். உங்க ஜாதகம் தான் உங்க தலையெழுத்து, கோச்சாரம் உங்க தலையெழுத்து கிடையாது. கோச்சாரத்துல வானத்துல கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும், அது உங்க தலையெழுத்து கிடையாது. உங்க தலையெழுத்து உங்க ஜாதகத்துல இருக்கு பாருங்க. உங்க வீட்டு பீரோல இருக்கிற ஜாதகத்துக்குள்ளதான் உங்க தலையெழுத்து இருக்கு. அதுதான் நீங்க வாங்கின்னு வந்த வரம், அதுதான் உங்க கர்மா சார்ட். ஜாதகம் என்பது கர்மா சார்ட். உங்களுக்கு இந்த ஜென்மத்துல என்ன கிடைக்கணும் என்ன கிடைக்கூடாதுன்றது எழுதியிருக்கும் அதுல. அந்த தசாபுக்தி நல்லா இருக்கும் போது இப்ப நான் சொன்ன எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். தசாபுக்தி நல்லா இல்லைன்னா கெட்ட விஷயங்கள் கண்டினியூ ஆகும். ஆல்ரெடி நீங்க ஒரு வருஷமா ப்ராப்ளத்துல இருக்கிறீங்க.
ஸோ ரொம்ப நெகட்டிவ் சொன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் வெறும் நீங்க எல்லா ஜோதிடர்களுடைய பெயர்ச்சி பலன் பாருங்க, வெறும் நல்லதை மட்டுமே சொல்லுவாங்க. ஆனா பெண்களால தனுசு ராசிக்கு பிரச்சனை ஏற்படும். சில பேருக்கு கணவன் மனைவிக்கு பிரச்சனை ஏற்படும், சண்டை ஏற்படும். சில பேருக்கு சுப பிரிவும் ஏற்படும். சில பேருக்கு சில காலகட்டம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய வேலை விஷயமா பிரிஞ்சு இருக்கலாம், இல்ல குழந்தை பெத்துக்கிறதுக்காக பிரிஞ்சு இருக்கலாம், இல்ல வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் கிடைச்சதால பிரிஞ்சு இருக்கலாம். சோ கணவன் மனைவி பிரியக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதால நல்ல பணவரவு ஏற்படும். மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதால நிறைய டிராவல் பண்ணுவீங்க, நிறைய டிராவல் பண்ணுவீங்க, சுற்றுலா போவீங்க. தனுசு ராசி அன்பர்கள் வரக்கூடிய ஒரு வருஷத்துல நிறைய டிராவல் பண்ணுவீங்க. நிறைய பஸ்ஸுக்கு travel, train travel, flight travel இதெல்லாம் நடக்கும். நிறைய வெற்றிகள் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், நல்ல ஒரு நிம்மதியான சூழ்நிலை கிடைக்கும். கடந்த ஒரு வருஷமா நீங்க நிம்மதியா இல்லை, கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தீங்க, இதுக்கு மேல நிம்மதியா இருப்பீங்க. மூன்றாம் இடத்துக்கு ராகு வரார், ஒன்பதாம் இடத்துக்கு கேது வரார். இந்த ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கின்ற கேது தந்தையாருக்கு சில வந்து ஹெல்த் இஷ்யூஸை ஏற்படுத்துவார். தந்தையார் கூட ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படும், இல்ல தந்தையாரை விட்டு பிரிவது, வேலை விஷயமா பிரியறது, ஏதோ ஒரு காரணத்தால தந்தையார் கூட பிரச்சனையோ, இல்ல ஏதாச்சும் தந்தை வழி சொத்துல பிரச்சனையோ, இல்ல மாமன் மச்சான் சித்தப்பா பெரியப்பா இவங்களோட சொத்து தகராறு, வாய்க்கா வரப்பு தகராறு, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுவது, இல்ல தந்தைக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவது, இல்ல தந்தை உங்களை திட்டுறது, இல்ல உங்களுக்கும் தந்தைக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுவது, இல்ல தந்தை ஏதாச்சும் குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்றது, ஏதோ சில விஷயங்கள் தந்தையால் ஏற்படும். அதே சமயத்துல நிறைய நல்ல விஷயங்களும் ஏற்படும், வெற்றி ஏற்படும், நிறைய டிராவல் பண்ணுவீங்க, நிறைய முன்னேற்றம் ஏற்படும், ப்ரொமோஷன் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்க ஏதாச்சும் பாஸ் ஆகாம இருந்தீங்கன்னா, சார் இந்த எக்ஸாம் நான் பாஸ் ஆகாம இருக்கேன், இந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு இந்த எக்ஸாம் பாஸ் ஆகணும், விசாக்கு இந்த எக்ஸாம் பாஸ் ஆகணும், நான் வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கு இந்த எக்ஸாம் பாஸ் ஆகணும்னா அது பாஸ் ஆவீங்க. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு, விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, சில பேருக்கு இடம் மாற்றம் ஏற்படும், சில பேருக்கு தான் ஏற்படும். ஆனா நிறைய டிராவல் பண்ணுவீங்க, சுற்றுலா பண்ணுவீங்க. தனுசு ராசி வயசானவங்க வெளிநாட்டுக்கு போவீங்க. வெளிநாட்டுல உங்க பசங்க இருந்தாங்களா, அவங்க அங்க போய் ஒரு 3 மாசம் 6 மாசம் அப்படி இருப்பீங்க. இல்ல வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்தது போதும், இந்தியாவுக்கு போய் நிம்மதியா கிராமத்துல இருக்கலாம்னு நினைச்சீங்கன்னா வந்துருவீங்க. தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் நிம்மதியா வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் இவ்வளவு நாள் கொஞ்சம் அலைச்சலா இருந்தது, இதுக்கு மேல கொஞ்சம் நிம்மதியா சைலண்டா போதும், சம்பாதிச்சது போதும், நம்ம சைலண்டா இருப்போம்னு சில பேர் இருப்பீங்க. சோ தனுசு ராசி அன்பருக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. அதுவும் குரு பகவான் காண கிடைக்காத ஒரு விஷயம், 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் உங்க ராசியை டைரக்டா பார்ப்பார். இப்ப பாக்குறார்.
மே மாசம் 15ஆம் தேதிக்கு மேல மிதுனத்துல இருந்து பார்க்க போறார். நல்ல ஒரு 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 பவர் கிடைச்ச மாதிரி தனுசு ராசி அன்பர்கள்லாம் வரக்கூடிய எலெக்ஷன்ல மிகப்பெரிய விஷயத்த பண்ணுவாங்க, மிகப்பெரிய செயல் வீரனா இருப்பாங்க, மிகப்பெரிய வெற்றிகளையும் பெறுவாங்க. தனுசு ராசி அன்பர்கள் கவனிக்கக்கூடிய சில நபர்களாக வருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குங்க. தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. ராகு பயிற்சி பலனும் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. கேது தான் வந்து கொஞ்சம் தந்தை வழி பிரச்சனை, இந்த மாதிரி ஏதோ சில விஷயங்களை செய்வார். அதுவும் ரொம்ப மோசமா இருக்காது. ராகுவோடைய அமைப்பு நல்லா இருக்கு. எப்பவுமே ராகுவை குரு பார்த்தாலும் கேதுவை குரு பார்த்தாலும் ராகு கேது பயிற்சி அந்த பயிற்சியில கெடுபலனை செய்யாது. ராகுவை பார்த்தாலும் ஒண்ணுதான், கேதுவை பார்த்தாலும் ஒண்ணுதான். ராகுவை பார்த்தா கேதுவை கொஞ்சம் பார்த்தா மாதிரி தான் கணக்காயிடும். சரிங்களா? சோ அதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். நிறைய நன்மையான விஷயங்கள், நிம்மதியான விஷயங்கள், பலமான விஷயங்கள் ஏற்படும். இந்த பதிவுல தனுசு ராசிக்கு பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.